Hi friends, welcome to Suja Creations. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து ரீஸ்டாக் ஆகிருக்குது, நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. இந்த அன்னப்பறவை வச்சிருக்கிற அட்டிகை நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிஓடி ஆப்ஷன் இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, ஜிபே ஆர் ஃபோன்பே நீங்கள் எதில் வேணாலும் பே பண்ணி வாங்கிக்கலாம். சிஓடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். அதுவுமே வந்து நீங்கள் ஜிபேயில் 100 ருபீஸ் பே பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்டுருவோம். நம்ம கிட்ட போடுற எல்லா ப்ராடக்ட்ஸுமே சேம் டே டிஸ்பேட்ச் தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு நாள் இல்லை 2 நாளில் வந்து உங்களுக்கு கொரியர் வந்துடும். சிஓடியில் பார்த்தீங்கன்னா 3 to 4 days ஆகும் கொரியர் வர்றதுக்கு. இந்த மாதிரி ஜுவல்லரிக்கான அப்டேட்ஸ் உங்களுக்கு டெய்லி வரணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங் இயரிங்ஸ் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இந்த கிஃப்ட் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும், லைக் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கணும், நல்லதாக கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் ஆப் மூலிமா ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது இந்த அன்னப்பறவை வச்சுருக்கிற அட்டிகை. இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் லைனில் ஐம்பொன் அட்டிகை வந்திருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. செயின் வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே வச்சு கொடுத்துருவோம் எப்பவும் போல். ரேட் வந்து பார்த்திங்கன்னா 999 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. எப்பவுமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இன்றைக்குமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்சு வந்திருக்குது. 2 கல் மட்டும் க்ரீன் கலரில் வச்சு கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கே செம்ம சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே பிங்க் ஒயிட் இருக்கிறத விட இந்த மல்டி கலர் பார்த்திங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இந்த டிசைன் வேணும்னா ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 999 மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. இது வந்து அதே சேம் டிசைனில் ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் மட்டும் வச்சு வந்திருக்குது. பேக் செயின் வச்சு கொடுத்துருவோம். ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய ஸ்டோன்ஸாகவே வச்சு கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். பியூரான ஐம்பொன் அட்டிகை. இது வந்து தமிழ்நாட்டில் செய்கிற ஹேண்ட்மேட் ஐம்பொன் அட்டிகை. இதோட ரேட்டுமே வந்து 999 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. இது ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணும்போதுமே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது இப்படி கூட நீங்கள் மடித்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. இது எல்லாமே வந்து பேக் ஓப்பன் டைப்பில் தான் வந்திருக்குது. இந்த அன்னப்பறவை பார்த்தீங்கன்னா டபுள் சைடு அன்னம் வச்சிருக்கிற மாதிரி வந்திருக்கு. ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் பண்ணவங்களுக்குலாம் இன்றைக்கி வந்து நம்ம டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.
இந்த அட்டிகை பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்திருக்குது. நிறைய பேர் வந்து ஃபுல் ஒயிட் வந்து கேட்டுட்ருக்குறீங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து ரீஸ்டாக் ஆகிருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பதக்கம்லாம் வந்து பெரிய சைஸ் பதக்கமாக வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன்ஸுமே நல்லா பெரிய பெரிய ஸ்டோன்ஸாகவே இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும் குவாலிட்டி. கீழே எல்லாமே வந்து ஹேங்கிங்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் வந்து பார்த்திங்கன்னா செமி க்ளோஸ்டு டைப்பில் இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 999 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. பேக் செயின் வந்து நாங்கள் வச்சு கொடுத்துருவோம். அதுக்கு நீங்கள் தனியாக பே பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பறவை வச்சுருக்கிற அட்டிகை தான். இதில் வந்து ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா கண்ணுக்கிட்ட வந்து உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் வைப்பாங்க. இதில் வைக்கவே இல்லை, வெறும் ஒயிட் ஸ்டோன் மட்டும் வச்சு வந்திருக்கு. நிறைய பேர் வந்து ஒயிட் ஸ்டோன் மட்டும் கேட்குறீங்க. அன்னப்பறவையிலே வந்து ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்திருக்குது. பேக் வியூ வந்து செமி க்ளோஸ்டு டைப்பில் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 999 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டிலாம் வந்து வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். சூப்பரான குவாலிட்டி, ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் ரீபாலிஷ் வேணும்னாலும் அதை பண்ணிக்கலாம். இந்த அட்டிகை பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. ஃப்ளவர் டிசைனில் சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 999 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. 999 ரூபாய் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. இந்த அட்டியுமே பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்திருக்குது. இதுவுமே வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரெகுலராக ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற அட்டிகை தான். இதோட ரேட் வந்து 999 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. இந்த அட்டிகை பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்குது. ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. பேக் செயின் வந்து நாங்கள் வச்சு கொடுத்துருக்கோம். ரேட் வந்து பார்த்திங்கன்னா 999 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. ரேட் வந்து 999 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. வேணுன்றவங்க ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மல்டி கலர் ஸ்டோன் வச்சுருக்க அட்டிகை பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபஸ்ட் டைம் இந்த டிசைன் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி இந்த டிசைன் போடலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். ஸோ ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 999 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. ஆனால் இது பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸ்டோன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்க இயரிங் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இப்போதைக்கு எல்லாமே வந்து ரீஸ்டாக் ஆகிருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃபுல் ஒயிட்டு இந்த டிசைனில் ஃப்ளவர் டிசைனில் வேணும்னு சொல்லிட்டு இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 299 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம 299 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் போட்டிருந்தோம். இப்போ வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.
இந்த தாமரைப்பூ வச்சுருக்கிற கம்மல் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபர்ஸ்ட் டைமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது வந்து ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. கீழே வந்து ஹேங்கிங்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாடலில் நீங்கள் உச்சி பில்லை அந்த சைடில் பில்லை அந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து இயரிங்ஸ் வச்சு போட்டிருக்கிறோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 380 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிள் இருக்குது. அது கூட மல்டி கலர் ஸ்டோன்ஸுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்சு வந்திருக்குது. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இது நீங்கள் தாமரை டாலர் வச்சுருந்தாலும் நீங்கள் அது கூட மேட்ச் பண்ணி இந்த கோம்போவாக போட்டுக்கலாம். அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்திருக்குது. நீங்கள் ஃபுல் ஒயிட்டில் தாமரை டாலர் வச்சுருந்தீங்கன்னா அது கூட இதை மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை நான் நெக்ஸ்ட் டைம் இதை கோம்போவாகவே உங்களுக்கு வீடியோ போடுறேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. 380 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. இந்த ஐம்பொன் இயரிங் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்குது. ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, இப்போ தான் ரீஸ்டாக் ஆகிருக்குது. ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. ப்ரைடல் இயரிங்ஸ்னே சொல்லலாம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 450 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. 450 ரூபாய் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிள் இருக்குது, மல்டி கலருமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே வந்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரேட் வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபாய் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. பேக் வியூ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். செமி ஃபினிஷில் இருக்கும். ஆல்ரெடி க்ளோஸ்டு டைப்புக்கும் செமி ஃபினிஷ்டுக்கும் நான் என்ன டிஃப்ரென்ஸுன்னு சொல்லியிருப்பேன். இந்த இயரிங்ஸ் வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்சு வந்திருக்கு. கீழே எல்லாமே ஆட்டம் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா. ஆனால் இது பார்க்குறதுக்கு இவ்வளோ பெருசாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. 450 ரூபாய் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். பாய்.